அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இப்போ செய்தியாளர் சந்திப்பு பூரா பார்த்தீங்கன்னா வர வர ரொம்ப வித்தியாசமாக பேச ஆரம்பிக்கிறார். எப்படி பேச ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து பிஜேபி தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அமித்ஷா தான், அமித்ஷா சொன்னால் எங்களுக்கு வேத வாக்கு அப்படிங்கிற மாதிரியும் பேசுகிறாரு. அவர் சொல்ல நாங்கள் தட்ட மாட்டோம், அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான் எங்களுடைய முடிவு அப்படிங்கிற மாதிரி தான் செய்தியாளர் சந்திப்பு பூரா நடத்துகிறாங்க. டிடிவி தினகரன் வந்து இன்னைக்கு பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளராகவே மாறிட்டார். நாளடைவில் கட்சியை கூட பிஜேபியிட கூட இணைச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வருது. இதற்கு முன்னாடி டிடிவி தினகரன் வந்து செய்தியாளர் சந்திப்பெல்லாம் வந்து நடத்தும் போது செய்தியாளர் வந்து கேட்பாங்க, நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியோட போய் இணைவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போதெல்லாம், துரோகிகளோட எந்த காலத்துலையும் வந்து நாங்கள் இணைய மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து அதிமுகவில் இணைய மாட்டோம் அப்படிலாம் வந்து பேசினார். எடப்பாடி பழனிசாமியே ஒரு தீய சக்தி அப்படிங்கிற மாதிரி லெவலுக்கு கூட அவர் வந்து பேசினார். ஆனால் இன்றைக்கி என்ன பேசுகிறாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டார் டிடிவி தினகரன். இன்றைக்கி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். அந்த சந்திப்பில் வந்து செய்தியாளர் வந்துலாம் நிறைய கேள்விகள் வந்து கேட்குறாங்க. சமீபத்தில் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டில் கூட சொல்லியிருந்தாங்க, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், அதிமுக சார்ந்த ஒருவர் தான் முதலமைச்சர் இருப்பார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. அதுக்கு டிடிவி தினகரன் கொடுத்த பதில் தான் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. பிஜேபிக்காரங்க கூட இப்படி விளக்கம் கொடுத்துருக்க மாட்டாங்க போல். ஆனால் டிடிவி தினகரன் சிறப்பான ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு, எல்லாரும் புரியும்படி விளக்கத்தை கொடுத்தாரு. அவர் சொல்கிறாரு, அமித்ஷா அவர் கூட சொன்னாங்க, நாங்கள் வந்து உட்கட்சி விவகாரங்களை நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அடுத்த கட்சியினுடைய விவகாரங்களில் வந்து எங்களுக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி உட்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டோம் அப்படின்னு அமித்ஷா அவர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அதிமுகவில் ஒருத்தர் வந்து முதலமைச்சர் வருவார்னு தானே சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? அதிகமான இடங்கள் வந்து ஜெயிச்சு இப்போ அவங்க ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து ஒருவரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க, அவர் தானே முதலமைச்சராக வருவாங்க. அது அப்படி தான் வந்து அமித்ஷா அவர் வந்து சொல்கிறாங்க. அமித்ஷா அவர்களுடைய நிலைப்பாடு என்னவோ அதுதான் எங்களுடைய நிலைப்பாடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக ஏற்றுக்குருவீங்களா? அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னு சொல்லிட்டா நீங்களும் அதை ஏற்றுக்குருவீங்களா அப்படின்னா நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்குருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறார். இது என்ன மாதிரியான அரசியல் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதாவது அமமுக அப்படிங்கிற ஒரு கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது? இன்றைக்கி வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து தான் அமமுகங்கிற ஒரு கட்சியை வந்து தொடங்கினார். இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து வந்தவங்க தான். புதுசாக வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் வந்து உருவாகலை. அதிமுகவிலேருந்து பிரிஞ்சு வந்தார். அவர் வந்து பல தேர்தலை வந்து சந்திச்சிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் சந்திச்சார். உள்ளாட்சி தேர்தலையும் வந்து சந்திச்சிருக்காரு. அவர்களையும் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து இருக்குது, அது இல்லைன்னு வந்து மறுக்க முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும் சொன்ன டிடிவி தினகரன் அவர்கள் இன்னைக்கு வந்து பிஜேபி என்ன சொல்லுதோ அது எங்களுடைய வேத வாக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாரு. அமித்ஷா சொல்லிட்டாரா, சரிங்க, அமித்ஷா அங்கே போய் விழுன்னு சொன்னாரும் விழுந்துருவார் போல. அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே வந்து டிடிவி தினகரன் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. என்ன ஒன்று, சரத்குமார் வந்து கட்சி ஆரம்பித்தார், மக்கள் சமத்துவ கட்சின்னு ஒன்று ஆரம்பித்தார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே வந்து பிஜேபியோட அந்த கட்சியை கொண்டு இணைச்சிட்டாரு. ஆனால் இன்னும் வந்து அமமுகங்கிற ஒரு கட்சியை வந்து பிஜேபியோட இணைக்கலை, அதுதான் மிச்சம். மற்றபடி எல்லாமே வந்து பிஜேபி என்ன சொல்லுதோ அது மாதிரி தான் கேட்டு நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. அமமுகனுடைய தொண்டர்களும் ஒரு சிலர் வந்து ரொம்ப அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க டிடிவி தினகரன் மேலே. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து எங்களுக்கு பொதுச் செயலாளர் வந்து டிடிவி தினகரன் தான், அவர் இருக்கிற முடிவு பூரா நல்ல முடிவாக தான் இருக்கும் அப்படிலாம் வந்து நிறைய வந்து முட்டு கொடுத்தாலுமே இன்னைக்கு ஒரு எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து அமமுகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து இன்னைக்கு அந்த கட்சி என்ன ஆகுது அப்படின்னா, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை கீழ் இருக்கிற என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. இப்போ பிஜேபியாக பார்த்து டிடிவி தினகரனுக்கு இத்தனை சீட்டு நில்லுங்க அப்படின்னு சொன்னாதான், ஏன்னா டேரெக்டாக போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து போய் சீட்டு பேரம்லாம் பேச முடியாது. அவங்க வந்து மொத்தமாக வந்து இப்போ பிஜேபி கிட்ட சீட்டை கொடுப்பாங்க. அவங்க பிஜேபி வந்து டிடிவி தினகரன்ட்ட நீங்கள் இத்தனை சீட்டில் நில்லுங்க அப்படிம்பாங்க. அத்தனை சீட்டுக்களை தான் அவங்க வந்து நிற்க முடியும். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, தான் கையில் வந்து கட்சி கொடி சின்னம் எல்லாம் இருக்குது, நம்ம வந்து தனி ஒரு இயக்கமாக இருக்கிறோம். நம்ம வந்து இன்னைக்கு சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று நம்ம வந்து கூட்டணி வச்சு நம்ம தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் வந்து இருக்கிறார். இதில் வேற ஒரு உருட்டு உருட்டுறாரு. என்ன உருட்டுறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து பிஜேபி கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் தாங்க நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் மோடி கூட்டணியில் தாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். அந்த என்டிஏ கூட்டணியே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழே தான் செயல்படுறாங்க. அது வந்து புரியாமலாக இருக்கும் டிடிவி தினகரன் அவர்களுக்கு. எத்தனையோ தேர்தலை சந்தித்தவங்க, எத்தனையோ இடத்துல வெற்றி தோல்வியை பார்த்தவங்க, இது கூடவா தெரியாமல் இருக்கும். அப்போ திமுகவை எதிர்க்கணும், ஓரணியில் திரளணும்னு சொல்கிற டிடிவி தினகரன் யாரை தலைமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் பார்க்க மறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை முழு எதிரியாக பார்த்துக்கிட்டு இருந்தார். அதிமுகவில் இருந்து ஒரு கட்சியவே வந்து உருவாக்குனார். இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னும் கட்சி கூட ஆரம்பிக்காமல் தொண்டர்கள் உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக இன்னும் வந்து நான் தான் அதிமுகன்னு சொல்லி சட்ட ரீதியாக இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அதிமுகவினுடைய மூல வழக்கு நிலுவையில் இருக்குது. யாருக்கு அதிமுக அப்படிங்கிறது இன்னும் முடிவு தெரியலை. எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. மூல வழக்கினுடைய இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டதுன்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற அந்த டாக்குமெண்ட்டை பூராத்தையும் தேர்தல் ஆணையம் அவங்களோட வெப்சைட்டில் ஏற்றி வச்சிருக்கிறாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனிச்சு தொண்டர்களுடைய உரிமையை மீட்பதற்காக இன்னும் போராடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் டிடிவி தினகரன் என்ன பண்ணார்? எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தாரு. எதிர்த்த உடனே ஒரு கட்சியை ஆரம்பித்தார். கட்சியை ஆரம்பித்து இரண்டு தேர்தலை வந்து சந்திச்சார். இப்போ வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிட்டார். அமித்ஷா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கெல்லாம் நாங்கள் வந்து கட்டுப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாவினுடைய வாக்கை வேத வாக்கா நினச்சி இன்னைக்கு பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளராக இன்னைக்கு டிடிவி தினகரன் வந்து செயல்படுறதுனால அங்கே இருக்கிற தொண்டர்களுக்கு டிடிவி தினகரன் மேலே அதிருப்தியில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. சமூக வலைதளங்களையும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அமித்ஷா அமித்ஷானே சொல்லி பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பதிவுகள்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழே இன்னைக்கு என்டிஏ கூட்டணி இருக்குது. அந்த கூட்டணிக்குள்ளே வந்து இன்னைக்கு டிடிவி தினகரன் இருக்கிறதுனால அந்த பெரும்பான்மை முக்குலத்தோர் வாக்குகள்லாம் வந்து அதிமுகவுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து முக்குலத்தோர் வாக்குகள்லாம் எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இருக்கிற அதிமுகவுக்கு போய் சேரவே சேராது. இப்போ எடப்பாடி பழனிசாமி யாரும் நம்ப தயாராக இல்லையே. டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ளே இருந்தாலுமே அந்த வாக்குகள் பெரும்பாலும் வாக்குகள் எங்கே போய் சேரும்னா இன்னைக்கு வந்து இப்போ விஜயை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி அதிமுகவுடைய பெரும்பான்மை வாக்குகள் வந்து நகர ஆரம்பிச்சிருச்சு. டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று தேர்தலை சந்திக்கிறதுனால இப்போ டிடிவி தினகரன் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் வாக்குகளும் வந்து இப்போ டி தமிழக வெற்றி கழகம் நோக்கி நகருது. அப்போ இப்போ டிடிவி தினகரன் ஒரு முடிவில் வந்து தெளிவாக இருக்கிறார். எப்படி இருக்கிறார் அப்படின்னா, அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதை வந்து கேட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் வந்து இருக்கிறாரு. அவங்க ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ கொடுத்தாங்க அப்படின்னா அந்த சீட்டுகள் நின்று நம்ம ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து இருக்கிறாரு. எடப்பாடி ப எடப்பாடி பழனிசாமி தானே, ரைட் ஓகே, அவர் தலைமை நம்ம ஏற்றுக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஓரணியில் நின்று திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை அபகரித்த ஒரு தலைமையை வந்து எட டிடிவி தினகரன் ஏற்றுக்கிறாரு அப்படின்னா டிடிவி தினகரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து எப்படி ஏற்றுக்குருவாங்க? இதை நம்ம கொஞ்சம் கவனிச்சாகணும் இல்லையா? இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு பார்த்தீங்கன்னா அங்கே அமமுகவில் இருக்கிற தொண்டர்களுக்கு ஒரு அதிருப்தியாக தான் இருக்கும். ஒரு மேலோட்டமாக பேசிகிட்டே வந்தார் முந்தையெல்லாம் செய்தியாளர் சந்திப்பில், எல்லாரும் ஓரணியில் வாங்க நம்ம திமுக வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கிட்டோம், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொன்னாலும் நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்கிறாங்க. கருத்துக்கள் வந்து முரண்பாடாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அதுக்கும் நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.